Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, சுவையான நண்டு வறுவல் தான் செய்ய போகிறோம். அது ரொம்ப ரொம்ப சுலபமாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதே சமயத்தில் சுவையும் சூப்பராக அட்டகாசமாக இருக்கிற மாதிரி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து நான்வெஜ்ஜுக்கு எப்போவுமே மண் சட்டி தான் எடுப்பேன். மண் சட்டி எடுத்து அதில் தேவையான அளவு ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் ஹீட் ஆனோடனே சோம்பு கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம்.
வெங்காயம் வதக்குறதுக்காக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை, பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரே ஒரு பச்சை மிளகாய் வந்து ஆட் பண்ணுறேன் காரத்துக்கு.
ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கோம், அதை ஆட் பண்ணிக்கலாம். 1.5 ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் தக்காளி வந்து 3 பழுத்த தக்காளியாக நல்லா பெருசாக எடுத்து அதை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிறேன். அதையும் இதோட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். மல்லி இலைகளை தூவிக்கிறேன். இந்த கிளைமேட் ரொம்ப சேஞ்ச் ஆகுறதுனால அதிகமாக எல்லாருக்கும் கோல்டு வருது. அதுக்காக இந்த சமயத்தில் வந்து நம்ம நண்டு சாப்பிட்டோம்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. வெங்காயம் தக்காளியெல்லாம் ஓரளவுக்கு மிக்ஸ் ஆகிடுச்சு. மசாலா ஆட் பண்ணிக்கலாம். மிளகாய் தூள் 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். மல்லித்தூள் 3 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். மஞ்சத்தூள் 1/2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா எல்லா மசாலாயும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மசாலா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த டைமில் நான் 1/2 kg நண்டு எடுத்திருக்கேன். மஞ்சத்தூள் ஆட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். அதை வந்து இந்த மசாலா கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த நண்டில் வந்து மசாலா நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கிண்டி விட்டு ஒரு மூடி போட்டு வந்து நம்ம 10 மினிட்ஸுக்கு வந்து அது குக் ஆகட்டும், வெயிட் பண்ணுவோம். நம்ம வறுவல்ன்றனால நம்ம வந்து தண்ணி எதுவும் ஆட் பண்ணல. அப்படியே மூடி போட்டு வேக விட்டுட்டு 10 மினிட்ஸ் கழித்து பார்ப்போம். பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. நல்லா மசாலாவில் மிக்ஸ் ஆகி சூப்பராக இருக்குது. வாசம் செம்மையாக இருக்குது. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், குக் ஆகிடுச்சு நண்டு. இந்த டைமில் வந்து நம்ம காரம் இன்னும் அதிகமாக இருக்கணுன்றதுக்காக பெப்பர் வந்து மேலே தூவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா அவ்வளோதான், சுவையான நண்டு வறுவல் வந்து ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய் பாய்.